துஹா தொழுகை ஒரு மனிதன் அண்டாட தொழு தொழுகையில் துஹா தொழுகை இந்த துஹா தொழுகையை பொறுத்தவரைக்கும் ரசூல் சல்லா அவர்கள் ஒன்றில் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குப் பொருள் இந்த தொழுகையை வளமைக்கு கொண்டு வந்திருக்க வேண்டும் அல்லது மிக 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 ரகசியமாக ரசூல்சல்லா தொழுத தொழுகைகளில் உண்டாக இருக்க வேண்டும் அல்லது மிக விட்டு விட்டு தொழுத தொழுகைகளில் உண்டாக இருக்க வேண்டும் மூணு விஷயம் ஒன்று குறிப்பிட்ட காலத்துக்குப் பொருள் ரசூல்லாங்க தொழுது இருக்கணும் அல்லது விட்டு விட்டு தொழுகையில் உண்டாக அல்லது மிகவும் ரகசியமாக தொழுத தொழுகையில் உண்டாக என்ன காரணம் என்றால் பல நபித்தோழர்கள் வந்து நாங்கள் ரசூல்லாங்க துகா தொழுகிறதை கண்டதே இல்லை என்றாங்க சஹி முஸ்லீம்ல வருது ஆயிஷா அவன் சொல்கிறாங்கன்னு நான் ரசூர் சல்ல அவன் தொடர்த்து கண்டது இல்லை ஆனா நான் தொழுவேன் நான் தொழுவர் என்றான் அதாவது வேறு வழியில் அவங்களுக்கு என்ன செஞ்சுக்கலாம் அறிவிப்புகள் கிடைச்சதுனால அவங்க தொழுர் என்று நான் கண்டதே இல்லை என்றாங்க ஐயா ரோதியான் அப்துல்லாபின் உமர்வதில்லாம் அவன் சொல்கிறாங்க அபுபக்கர்லாம் தொடர்றது கண்டதும் இல்லை உமர் ரத்லாம் தொடர்றது கண்டதும் இல்லை ரசூர் செல்லாம் செல்லும் பலாயு நான் அப்படி நினைக்க மாட்டேன் தொழுதாக என்றான் நான் அப்படி அப்படி காண்ட வாய்ப்பே இல்லைன்றான் அப்போ பல நபித்தோளர்கள் ரசூல் சல்லா அனுசரது இல்லாமல் நினைக்கிறேன் ரசூல் சல்லா அலுவலர் துஹா தொழுது ரெண்டு நேரம் இப்போன்னு சொன்னால் மக்காவுக்கு வந்த ஒரு நேரமும் குபாவுக்கு போகிற நேரத்தில் ரசோல்லா துஹா தோழறது நான் என்ன செஞ்சுக்கிறேன் கண்டிருக்கிறேன் இன்னொரு தடவை ஒரு செய்தி வருது எத்திபான்றதை தான் அவருடைய வீட்டில் நினைக்கிறேன் அங்கே போன டைமில் ரசூல்லாம் ஒரு முறை லுகருக்கு முன்னால் தொழுதாங்க அதுதான் நான் ரசூல் சல்லாஹூசல்ல லுஹா தொழுக கண்ட டைம் அப்படின்றான் அப்போ இதெல்லாம் ஒரு விஷயம் விளங்குது துஹா தொழுகை ஒன்றிருக்குது நான் காணலை அபு பக்கோழத்தை காணலைன்னு சொன்னாலும் துஹா தொழுகைன்னு என்னது இருக்கிறது ஆனால் ரசூலாக இந்த நான் சொன்ன மூணு லோண்டாக இருக்கிறோம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு நடைமுறையில் செஞ்சுருக்கணும் விட்டு விட்டு தொழுதாக இருக்கணும் அல்லது மிக ரகசியமாக நான் செஞ்சுருக்கிறோம் ரசூல் அவர்கள் தொழுது இருக்க வேண்டும் அதனால தான் இந்த வார்த்தை பிரயோகங்கள்லாம் வருது அதே நேரம் துஹா தொழுகை வரைக்கும் மிகவும் தான் இருக்கணும் அதாவது மிகவும் அரிதான ஒரு நிலைமையில் அது இருக்கணும்ன்றதுக்கு இன்னொரு ஆதாரம் என்ன இபுணுமுரத்தையும் நம்ம பள்ளிக்கு போகிறாங்க மக்கள் எல்லாம் வந்து பள்ளியை நிரம்பி வழிகிற அளவுக்கு துஹா தொழுக்கிறாங்க இப்போ இபுமுறைலாம் சொல்கிறாங்க இபுமுரானிட்ட கேட்குறேன் இந்த தொழுகை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொன்னால் பிஜாத்தன்னா அது இது ஒரு விதத்தான தொழுகைன்னாங்க அவங்க சொன்னது வந்து துகா தொழுகையே இல்லை இத ரசுல்லாங்க அவ்வளவும் மறட்சி தொழுத தொழுகை ஊரே விளங்குற அளவுக்கு பள்ளியில் என்ன செய்யுது இப்படி தொழுது டிக்கிறது ரசூல் சலட்சி ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாங்க அனுமதிக்க மாட்டார்கள் என்று சொன்ன செய்தியை நம்ம பார்க்கிறோம் எனவே துஹா தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஒரு சுண்ணத்தான தொழுகை ஆனா நான் பத்து வருஷமா துஹா தொழுறே என்று நம்ம விளம்பரப்படுத்தக்கூடாது விளங்கிட்டா ஒரு மனிதர் வந்து ஒரு நாள் ஒரு ஆள் துஹா தொடர்றது கண்டுவாரு சந்தோஷமா கேட்பார் துகா தொழுகிறேன் பத்து வருஷமா தொழுவுறேன் தேவையான விளங்கிட்டா அவர் வந்து அண்டே நாள் அவளை நம்ம பாதுகாக்கிறதுக்கு ட்ரை பண்ணாமல் பத்து வருஷத்துக்கு சேர்த்து அவருக்கு வசுவாச ஆக்கி சரி ஒருவேளை அவர் நல்ல மனிதராக இருந்தால் அவர் படிப்பினே பெற பார்ப்பார் அது வேறு ஆனால் உனக்கு பிரச்சனை அது ஏன் அவரை கண்டாலே உனக்கு சந்தோஷமாக இருக்கும் அவருக்கு நம்ம துகார் தொடர்வு விஷயம் தெரியும் என்றும் சந்தோஷம் சும்மாவே என்ன செய்யும் வரும் அப்போ இயன்ற அளவுக்கு நம்ம இஹ்லாசை என்ன செய்யணும் நம்ம அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம் பார்க்கணும் யாருக்கு சொன்னால் கொஞ்சம் பிரயோசனப்படுமா பிள்ளைகள் பண்ணுறாங்க பிள்ளைகளும் கொஞ்சம் சுண்ணத்தில் வளர வாய்ப்பு இருக்குது அங்கே எல்லாம் காட்டிக்கிறதில்லை விளங்கிட்டா அங்கே எல்லாம் காட்டிக்கெடுறதில்லை அப்போ ஒரு இந்த மாதிரி நம்ம நடைமுறையில் மிகவும் பிரசூர்சலா அவர்கள் மறைமுகமாக தொழுது தொழுகைகள் உண்டாக இது என்ன செய்யலாம் சொல்லலாம் இதில் சகிகள் புகாரியில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறாவது இலக்கத்தில் வருகிறது பாருங்க அதாவது மஹதூன் அப்துல் ரஹ்மான் சொல்றாரு யாரும் எங்களுக்கு சொன்னதில்லை அன்னஹூர் அன் நபி சொல்லி வசலம் இஸ்ஹா ரசூலாங் துஹா தொழுகையை தொழுதார்கள் எங்களுக்கு யாரும் சொன்னதே இல்லை யாரும் எங்களுக்கு அறிவிச்சதே இல்லை உம்மிஹானி உம்முஹானியை தவிர உம்முஹானியை தவிர அலி ரத்தியுடைய சகோதரி இவங்களை தவிர வேற யாரை நம்ம எது கண்டதில்லை அதாவது சுந்த துகா தொழுகை ரசூல்லாங்க தொழுதா எங்களுக்கு சொல்லுவோம் பின் அபி லைலான்றவங்க பெரிய ஹதீஸ்களை அறிஞர்கள் ஒருவர் இபுன் அபி லைலான்னு பிரபல்யம் யாருமே எங்களுக்கு சொன்னதில் இவங்களை தவிர யார் உம்முஹானியை தவிர காலத் இன்ன நபி சல்லாஹ் தஹல பை தஹா யோ மஃபத்ஹே மக்கா மக்கா வெற்றியின் பொழுது ரசூலுல்லா இஸ்லாம் அவங்களோட வீட்டுக்கு வந்தாங்க பாருங்கள் அனஸ்லாம் சொன்னாங்களே மக்கா வந்து எவ்வளோ துகா தொழுதாங்கண்டு அதுவும் மிதுவும் என்ன செய்து ஒத்து வருது வீட்டுக்கு வந்தார்கள் வசல்லா சமானிய ரக்காத் எட்டு ரக்காத்துக்கள் தொழுதார்கள் சொல்லா மிக சுருக்கமான ஒரு தொழுகையை நான் விட கண்டதில்லை அவ்வளவு குவிக்காங்க அந்த தொழுகைகளை தொழுதார்கள் ஆனா ருக்கு சுஜூதும் பூரணமாக இருந்துச்சு பூரணமாக இருந்தது அப்படின்றாங்க அப்ப துஹா தொழுகை ரசூல் சல்வர்களே எட்டரை காத்து வரைக்கும் ரெண்டு ரெண்டு ரெண்டாக எட்டு ரக்த் வரைக்கும் தொழுது இருக்கிறார்கள் பகல் நம்ம எவ்வளவு தொழலாம் ஆனால் ரசூல்லா தொழுத தொழுகை அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் எட்டு ரக்காத்துக்கள் ரசூல்லோட துஹா என்ற நியத்தோடு தொழுதாக என்ன நம்ம செய்யலாம் அப்ப அஃபுதல் மிகவும் சிறந்தது நம்ம துஹா என்ற நேரத்தில் எட்டு வரைக்கும் என்ன செய்யலாம் தொழுதுகள் சிறந்தது அதுக்கு மேல ஒருத்தர் தொழுவாராக இருந்தால் அவர் நஃபுடைய நியத்திலேயோ வேறொரு நியத்திலயோ என்ன செய்யலாம் தொழுதுகள் ஏன்னா ரசூல் சலாலதான் எட்டு ரகத்தை என்ன செஞ்சுக்கிறாங்க கண்டிருக்கிறேன் தடவை ரசூலாக பன்னிரெண்டு ரகா தொழுதார்கள் அது என்ன காரணமா தொழுதான் சொல்றேன் லுஹா என்ற அடிப்படையில் ரசூல் சலாஹம் அவர்கள் எட்டக்காத்து உள்ளதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் இன்னொரு செய்தியில் சகிவல் புகாரி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு நூற்றி எழுபத்தெட்டு இப்போ ரசூசல்லன் கண்டதில்லேன்னு இவ்வளவு செய்திகள் வருது ஆனால் அபூஹர் ரது எல்லாம் ஒரு செய்தி சொல்கிறாங்க எனது உயிர் நண்பரான ரசூல்லா இசலாஹன் எனக்கு வசியத்து செய்தார்கள் பி சலாத்தின் மூன்று விஷயங்களை எனக்கு வசியத்து செய்தார்கள் அபூஹர் ரது எல்லாம் இந்த சந்தர்ப்பம் அதிகம் ஏன்னா ரசூப் சல்லாஹன் அவர்களோடைய பொழுதுமே என்ன செய்வாங்க ஹதிச தேரத்துக்காகவே இருப்பாங்க எனக்கு வசியத்தை செஞ்சாங்க லா ஹத்தா மௌத்து வரைக்கும் நான் அதை விடவே மாட்டேன் மௌத்து வரைக்கும் நான் விடவே மாட்டேன் நாங்கள் பெருமாள் எப்படி சொல்லிக்கொள்ளும் மௌத்துக்கு முன்னால் எப்படியா ஒரு முறையாக தொடர்ந்து கொள்ளணும்னு நினைப்பேன் அவர் என்ன சொல்றாருன்னா மௌத்து வரைக்கும் நான் என்ன செய்ய மாட்டேன் விடவே மாட்டேன் என்ன விட மாட்டேன் சௌமி தராசத்தி ஐயாமி குள்ளி சகல் ஒவ்வொரு மாதத்திலையும் மூன்று நோம்பு பிடிக்கணும் ஒவ்வொரு மாதத்திலையும் மூன்று நோம்பு பிடிக்கணும் பல அறிஞர்கள் எந்த நோம்பு சொல்றாங்கன்னா பதிமூணு பதினாலு பதினைந்து நோம்பை தான் இது என்ன செய்கிறது குறிக்கிது அதுல வரல எப்படியோ மூணு பிடிச்சா அது என்ன செய்யும் ஒரு பத்தில் ரொண்டு இருபது ரொண்டு முப்பது உண்டு பிடிச்சா அது ஓகே ஆனாலும் இது பதிமூணு பதினாலு பதினஞ்சு என்ன செய்யுது குறிக்குது என்பது பல அறிஞர்களுடைய தொழுகையும் எனக்கு வசியத்து செய்தார்கள் அப்புறம் தொழுதது மட்டுமில்லை கட்டளையும் என்ன செஞ்சுக்கிறாங்க சொல்லி வித்ரி வித்ரி தொழுதுட்டு தூங்குமாறு எனக்கு என்ன செஞ்சாங்க வசியத்து செய்தார் சலா விரும்பினது எது இறுதி நேரம் தான் ரசூசலா அரசு இருந்த விரும்பினாங்க அபு ஹுரா செய்த வசியத்தை என்ன நீங்கள் வித்திர தொழுவுட்டு என்ன செய்யுங்க தூங்குங்க அப்படின்னு ரசூசலன் வசியத்தை என்ன செய்தார்கள் சொன்னார்கள் பல காரணங்கள் ஆகி அபு ஹுர் ராதனோடைய நிலைமையை பார்த்து சொல்லிக்கலாம் ரசூசலன் எப்படியோ வித்திரு தொழுகையும் சலாத்து துஹாவையும் மூன்று நோன்பையும் ரசூசல்லாம் வசியத்தை செய்ததாக நான் அதை விடவே மாட்டேன் என்று சொல்லி அபு ஹுர்ரால்லாவின் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம் இதில் ஒரு செய்தி சஹி முஸ்லீமில் வருது வாய்ஃபான செய்தி அது என்னன்னு சொன்னால் துஹாவுடைய தொழுகை தான் அதாவது குபாயில் சில மக்கள் துஹா தொழுவு இதை பார்த்து போட்டு சொல்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு சிறந்த நேரத்தை நான் உங்களுக்கு சொல்லி தரவா அதாவது மணல் குவா அதாவது ஹீன தர்முது சஹரா பாலைவனம் வந்து கொதிக்கிற டைம் இருக்குது அந்த நேரத்தில் அதாவது ஒட்டகம் என்ன செஞ்சிடும் அதாவது எழும்பிரும் வளங்கிட்டா ஒட்டகம் வந்து எழும்பிரும் அப்போ அந்த மாதிரி எழும்புகிற நேரம் கொதிப்பில் எழும்புற நேரம் வந்து அது மிகவும் அதாவது ஒரு கொதித்த நிலை இருக்கும் இந்த நேரத்தில் யாராவது துஹா தொழுதுன்னா ஃபத்தில்க சலாத்துல் ஔாபின் அது அவ்வாபீன்கள் தொழக்கூடிய தொழுகை அப்படின்னு அவ்வாபீன்கள் என்று சொன்னால் இறைவன் பக்கம் என்றும் மீண்டு கொண்டிருக்கக்கூடிய மக்கள் தொழக்கூடிய ஒரு தொழுகை என்று சொன்னது ஒரு செய்தி வருது ஆனால் அந்த அறிவிப்பால் வரிசையில் என்ன செய்து பலகீனம் இருக்குது அவ்வாபீன் என்று வரக்கூடிய எல்லா செய்திகளுமே வாய் சிலர் வந்து மகிழ்வுக்கும் விசாக்கள் தொழுதா அது ஔவாபீன் தொழுகை என்ன ஊர்கள் எல்லாம் பிரபலியம் இந்த ரெண்டுமே அதாவது பலகீனமான செய்திகள் இது ரெண்டும் பல ஆனால் துகா தொழுகை எது வரைக்கும் நம்ம தொழலாம்னு சொன்னால் சூரியன் உதிச்ச நேரத்தில் இருந்து எது வரைக்கும் துகருடைய சூரியன் உச்சகட்டம் வரம்பிருக்குது அதுக்கு முந்தைய நேரம் வரைக்கும் என்ன செய்யலாம் தொடரும் ஏன்னா உச்சகட்ட நேரத்தில் என்ன செய்யக்கூடாது தொழக்கூடாது லுருக்கு முந்தி வரைக்கும் அல்ல அந்த உச்ச உச்சியில வரக்கூடிய நேரம் வந்து லுகருக்கு முந்தி தான் அதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னால் நம்ம என்ன செய்யணும் நம்ம நிறுத்திக்கிறோம் ஏன்னா உச்சிக்கு வந்தால் தொடக்கூடாது உச்சியில் சாஞ்சால் உச்சியில உச்சியில் சாஞ்சமுடா லுகராகிரும் எனவே லுகர் வாங்க சொல்லும் வரைக்கும் லுஹா தொழிலாமு நினைக்கக்கூடாது அதுக்கு முந்தியை என்ன செஞ்சுருக்கணும் நிறுத்திடுணும் உச்சிக்கு வந்தால் ரசூர் சுல்லாஸ்லம் அவர்கள் தடை செய்த நேரங்கள் உண்டு அந்த மாதிரி நேரங்களில் நம்ம என்ன செய்யக்கூடாது இந்த மாதிரி தொழுகைகளை தொழக்கூடாது இது துஹா துலுகையோட சம்மந்தப்பட்ட விஷயம் துஹா துலை பொறுத்தவரைக்கும் இரண்டு ரெண்டு காத்துக்களாக தான் நம்ம என்ன செய்யணும் தொழுது கொள்ள வேண்டும் துஹா என்றால் என்ன அர்த்தம் ஓ துஹா முட்பகல் துஹான்றது வந்து முட்பகல் என்ற அர்த்தம் ரைட்